முருகா, அம்மா வந்துட்டேயா? கோமா தங்கப்பிள்ளை.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். ஆடி கிருத்திகை இன்னைக்கு நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்துக்கு அம்மா உங்களுக்கு பூஜைக்காகவும் நம்ம மயில்களுக்கு இறை தண்ணி வைக்கணுங்கிறதுக்காகவும் போகிறேன். நான் கொஞ்சம் லேட்டாக போகிறேன், ஏன்னா நாலஞ்சு நாளாக போக முடியலை, கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் பூஜையெல்லாம் முடிச்சுட்டு மயிலுக்கு வந்து இறை தண்ணியெல்லாம் வச்சுட்டேன். இப்போ மயிலை வந்து என்னென்னா ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டே இருப்பாங்க என்னைய. நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவங்கள நான் கூப்பிட்டுட்டேன்னா உடனே வந்துடுவாங்க. அந்த மாதிரி தான் அந்த செடிகளுக்கு பக்கத்தில் உட்காந்து பார்த்துட்டே இருப்பாங்க. நான் வந்தால் சின்ன சின்னதாக கோவப்பட்டுப்பாங்க, நாலு நாள் அஞ்சு நாள் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா எல்லாரும் அப்படியே சேர்ந்த மாணிக்க வந்து சாப்பிடுவாங்க. எப்போவுமே நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்தை காவல் காக்கிறது நான் சொல்லியிருக்கேன், ஒரே ஒரு பெரிய மயில், அவர் தான் முருகன் அப்படின்னு நான் நம்புகிறேன். அவர் வந்து எப்போவுமே நம்ம நாகபுரத்தில் ஒரு அறிகுறி கொடுத்துக்கிட்டே இருப்பார், நான் அங்கே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. அவர் தான் பாருங்களேன் ஃபஸ்ட்டு அவர் தான் இறை சாப்பிட்டுட்ருக்காரு. மற்றவங்கெல்லாம் மெல்ல மெல்லமாக இப்போ தான் வர ஆரம்பிக்கிறாங்க பாருங்கள். பெரியவர் தான் ஃபஸ்ட்டு, அவர் இறை வச்ச உடனே அவர் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சிட்டு போவார். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நிறைய மயில்கள் எப்படியும் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு பேர் வருவாங்க. இந்த பாருங்களேன், அவர் சாப்பிட்டுட்டு கிளம்புன பிறகு தான் மற்றவங்க போய் சாப்பிட்ணும். ஏன்னா அவருக்கு எல்லாருக்கும் அவர் மேலே ஒரு பயம் போல இருக்குது.
அழகா தங்கப்பிள்ளை.
பார்க்குறாரு பாருங்க, என்னைய பார்த்த மணிக்கே நடந்து போகிறாரு. இவர் தான் பெரியவர். நம்ம இடம் வாங்குறதுக்கு முன்பிருந்து என்னை கவனிச்சுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய காவலாக இருக்கிறது அவர் தான். எந்த நேரமுமே இந்த இடத்துலையே தான் அவர் இருப்பார். மற்றவங்க இப்போ இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாமே எப்பயாவது தான் வருவாங்க. ஆனால் இவர் மட்டும் நம்ம நாகசக்தி முருகன் ஆலயத்தில் சுற்றி வலம் வந்துக்கிட்டே இருப்பார். எந்த நேரமும் வலம் வந்துக்கிட்டே இருப்பார். மக்களுக்கு அவ்வளவு அருட்களை இந்த இடத்துல அள்ளி கொடுத்துட்ருக்காங்க. மக்களெல்லாம் இங்கே அருள்வாக்கு சொல்லுங்கம்மா, நாங்கள் அங்கே வந்து இது என்னென்னா வெங்கடாஜலபுரம் வரணும் அப்படின்னா ரெண்டு மூணு பஸ் தாண்டி வரணும். அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் சிரமம். நான் போகும்போதெல்லாம் அவங்க கேட்குற ஒரே கோரிக்கை, இங்கே வாக்கு சொல்லுங்கம்மா, இங்கே இருங்கம்மா, எங்களுக்கு அம்மா அவ்வளோ அருள் கொடுக்குறாங்க, நாங்கள் போகும்போதும் வரும்போதும் அம்மாவை வணங்கிட்டு போயிட்டுருக்கோம்மா அப்படின்னு அவ்வளோ தூரம் சொல்லிகிட்டே இருப்பாங்க போகும்போதெல்லாம்.
பார்க்கலாம், நம்ம நாகபுரம் ஆலயம் சிறப்பாக கும்பாபிஷேகத்தை முடிச்சிட்டு நம்மளுடைய நாகசக்தி முருகன் ஆலயத்துக்கும் என்னுடைய என்னை வைத்து நடத்தக்கூடிய இந்த இயற்கை பிரபஞ்ச ஒரு கடமைகள் என்னவோ கண்டிப்பாக அதை நடத்திப்பாங்கன்னு நம்பிக்கை இருக்குது. பாருங்கள், அவங்க சாப்பிடும்போது அதை பார்க்குற ஒரு அழகு இருக்குல்ல, ஒரு ஆத்ம திருப்தி இருக்குல்ல, அதெல்லாம் எவ்வளோ கோடி கோடியாக பணம் இருந்தாலும் கிடைக்காது தங்கங்களா. அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ மகிழ்ச்சி. அது என்னென்னா, முக்கியமாக நான் வந்து இற தண்ணி வச்சு உடனே அவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கிறதுனால தானே உடனே வந்து சாப்பிட்றாங்க இல்லையா? எவ்வளோ பேர் பாருங்கள், அவங்களுக்கு அப்படியே ஒரு சந்தோஷம், குதிச்சு குதிச்சு அப்படியே விளாண்டுட்டு என்னை பார்த்த உடனே அவங்களுக்கு அவ்வளோ குதூகலமாக இருக்கும். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த கிருத்திகை அன்னைக்கு இந்த ஒரு அற்புத காட்சி உங்களோட பகிர்ந்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.